தரிசனம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆடி மாசத்துக்கு உண்டான விசேஷங்கள்ல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது இருக்கன்குடி மாரியம்மன் அப்படிங்கிறது. அதுல ஏதோ இந்த ஸ்தல புராணங்களோ அல்லது இப்படிப்பட்ட கோவிலில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளோ, அது எங்கேயோ நடக்கிறது, எந்த ஊர்லயோ இல்லை, நம்ம ஒவ்வொருவர் வீடுகளிலும் இப்படிப்பட்ட ஸ்தல புராணங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும், தள்ளக்கூடாதுங்கிறதுக்காக தான். தெரியுதா? வாங்க, அந்தி சாயிற நேரம், அந்தி சாயிற நேரம் அது மாடுகள்லாம் அப்படியே மேய்ச்சத்தொரல்லேருந்து மெல்ல மெல்ல அப்படியே திரும்பி கொண்டிருக்கின்றன. அது மேய்ச்சிக்கிண்டிருந்த சில பெண்கள் அப்படியே அதை எடுத்து அது அதுவும் கூட எடுத்து தலையில வச்சுக்கிட்டு அந்த பெண்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வரும்பொழுது அப்படின்னு தலைக்கு மேல இருந்த கூடையை எல்லாம் எடுத்து வச்சு கொஞ்ச நாளைக்கு ஓய்வு எடுத்துக்கலான்னு இதுகள் அப்படியே கொஞ்ச நேரம் ஆன உடனே இதில் படக்குன்னு எல்லா பெண்களுமே அது அது கூட எடுத்து தலையில வைத்து கொண்டார்கள். நேரம் அவர்கள் போயாச்சு. ஒரு பொண்ணு கூட மட்டும் அவ எடுக்கணும்னு பார்க்கறா, முடியல. எங்க போக, எங்க போறது? அவளும் என்னெல்லாமோ இந்த தலையால தண்ணி குடித்து பார்த்தாள்பார்களே, அந்த மாதிரி எல்லா விதமான முயற்சியும் செய்து பார்த்தாள், பலிக்கவில்லை. நேர வேக வேகமா ஓடி போய் முன்னாடி போய் கொண்டிருந்த அந்த தோழிகள் இருக்கிறார்கள் அல்லவா, கூட வந்த மற்ற பெண்கள், அவர்களிடம் சொல்லி அந்த கொடியை எடுக்க வரல, வாங்க உதவி பண்ணுங்க, வாங்க உதவி பண்ணுங்க. அவங்களும் என்னடா இது, இது வளருது பாரு, அது வைக்கும் இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்து கீழே வச்சுட்டாலாம் தூக்க முடியலையா, இப்போ நம்ம சரி தலையில தூக்கி வச்சிடலாம் வா அப்படின்னு எல்லாம் வந்து பார்க்கிறார்கள். அவ்வளவு பெண்களும் சேர்ந்தாலும் இதை ஒன்றும் பண்ண முடியல. சற்று விலகியே நின்றார்கள். இதில் ஏதோ இருக்கு, நமக்கு புரியல. ஏய் வா ஊருக்குள்ள போய் சொல்லிடுவோம் அப்படின்னு அந்த பெண்கள் நேரு ஊரில் வந்து விவரம் சொல்கிறார்கள். ஊர்ல இருந்து அவ்வளவு பேரும் ஆச்சரியப்பட்டு போய் அங்கே எல்லா விதமான முயற்சிகளையும் செய்தும் அந்த கூடையை இவர்களால் கொஞ்சம் கூட அசைக்கவே முடியல. என்ன பண்றது? அதுக்குள்ளேயும் இவங்க ஏதானும் பண்றாங்க, நாம் நம் கடமையை கவனிப்போம் என்பது போல் சூரிய பகவான் அந்தி சாயக்கூடிய நேரம் பொழுது இருட்டி விட்டது. சரி, பொழுது இதாகி போச்சு, நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம் வா, எல்லாம் திரும்பியாச்சு. அன்று இரவு நேரம் அந்த ஊர்ல இருந்த ஒரு பழுத்த அனுபவசாலி பெண்மணி, அந்த பெண்மணியினுடைய கனவுல அம்பிகை போய் நின்று, அம்மா நான் தான் மாரியம்மன், ஆங்கிலேயர்களின் அட்டூழியத்தால் அவர்கள் எங்கே இடையூறு செய்து விடுவார்களோ என்று பயந்து என் பக்தன் ஒருவன் என்னை கொண்டு வந்து இங்கே புதைத்து வைத்திருக்கிறான். உங்கள் முன்னோர்களில் ஒருவன் தான் அவன். அந்த கூடை இருக்கக்கூடிய அந்த இடத்தில்தான் நான் எழுந்தருளியிருக்கிறேன். என்னை வெளியே எடுத்து வழிபாடு செய்ய சொல். நான் எல்லா விதமான மங்களங்களையும் குறிப்பாக நோய் முதலானவைகளை தீர்த்து நான் அருள் செய்கிறேன் அப்படின்னு கனவுல சொல்லிட்டு அதை அமைதியா சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுத்து. இந்த அம்மா முழிச்சுக்கிட்டா அதுக்கப்புறம் தூங்கவே இல்லை. என்னது இதை ஏன் ஐயா இவ்வளோ விசேஷமா சொல்றீங்க? நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நல்ல கனவு கண்டா அதுக்கப்புறம் தூங்கவே கூடாது. மறுபடியும் சொல்றேன், ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நல்ல கனவு காண்றோமா அதுக்கப்புறம் தூங்கக்கூடாது. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிப்போச்சு, நல்ல கனவு கண்டா அப்படின்னு 9 மணிக்கு எழுந்திருக்கிற ஆளே 11 மணிக்கு தான் எழுந்திருக்கிறோம். எங்க போக? நல்ல கனவு கண்டால் அதன் பிறகு தூங்கக்கூடாது, அப்பதான் அது பலிக்கும். அதே நேரத்துல கெட்ட கனவு கண்டால் உடனே தூங்கிடணும். உடனே அதேதான் அதேதான் பாரு, இந்த அம்மா தலையாட்டுது, உடனே தூங்கிடணும். அப்பதான் அந்த கெட்ட கனவு பலிக்காது. ஆனால் நாம் கெட்ட கனவு கண்டால் என்ன செய்கிறோம்? இங்கப்பா உடம்பு ஏற்கனவே உதறுது, இன்னும் ஜுரம் அது இதெல்லாம் உதறல, வயசாயிட்டதுனால டடங் டெங்னு அடிச்சுக்குது. அதுல எங்க போக, ஏன்யா இப்படி இந்த நேரத்தில் இப்படி கெட்ட கனவு கண்டு பக்கு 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 பக்குன்னு அடிச்சுக்குது, விட மாட்டேன்றான். அந்த ரிமோட் எடுத்து வச்சு அதை ஆன் பண்ணி இப்படி பார்த்தா, டேய் அப்படின்னு கையில கத்தியோட ஒருத்தன் இந்த பக்கம் குத்துறதுக்கு வரான். எங்க போறோம் தெரிகின்றதா? கெட்ட கனவு கண்டால் உடனே தூங்கிவிட வேண்டும், அப்பொழுதுதான் அது பலிக்காது. இதெல்லாம் இந்த விவரம் தெரிந்தவள் அந்த காலத்துல இருந்தவர்கள் முன்னோர்கள். அந்த பாட்டிம்மா அந்த நல்ல கனவு கண்டவுடனே தூங்கல, எப்படா பொழுது விடியின்னு காத்திருந்தது. பளிச்சுன்னு குளிச்சுது, நேரா போய் ஓர கூட்டி விஷயத்தை சொல்லிடுத்து.
அவ்வளவு பேர்களுக்கு சந்தோஷம் தாங்கல. வேகமாக வருகின்றார்கள். எல்லாம் ஒரு சின்ன பூஜையை மாதிரி முடிச்சுட்டு அந்த பாட்டியை விட்டு, அம்மா நீ கூடைய தூக்குன்னா தானே நகர்ந்துடுச்சு கூட. இந்த அம்மா கையை வச்சோன்னு கூட வந்தாச்சு, தூக்கியாச்சு. உள்ளே தோண்டி பார்க்கின்றார்கள். அற்புதமான முறையில் அம்பிகை வெளிப்படுகின்றாள். அங்க இந்த வெளிப்பட்ட இந்த அம்பிகை தான் இருக்கன்குடி மாரியம்மன் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். விருதுநகர் மாவட்டம் சொல்றோம் இல்லையா, அங்க சாத்தூர்னு ஒரு ஊர் சொல்றோமே, சாத்தூர்லேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இன்னைக்கு நாளைக்கும் ஐயா ஐயா இந்த பூமியில பிறந்ததுனால்தான் இப்படிப்பட்ட அற்புதமான தகவல்கள் தெய்வமே நேருக்கு நேராக நடமாடி விளையாடிய நிகழ்வுகள். உலகத்துல வேற எந்த ஒரு கலாச்சாரத்திலையும் தெய்வத்துக்கு சகோதர சகோதரிகள் அது இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் பாரத தேசத்தில் உண்டான நம்முடைய கலாச்சாரங்களில் மட்டுமே சாமி, அவருக்கு ஒரு மனைவி, அவர் இந்த சிவபெருமான் சாமி, அவர் மனைவி பார்வதி, அவங்களுக்கு 2 குழந்தைங்க, விநாயகர் முருகப்பெருமான். இந்த 2 பேருக்கு பார்த்தா ஒரு தாய் மாமனா அந்தாண்ட யாரு மகாவிஷ்ணுவா, அவருக்கு மனைவி மகாலட்சுமியா. தெய்வங்களையே குடும்பங்களாக ஆக்கி கோவில்களில் நிற்க வைத்து நம்மையும் கோவிலுக்கு வர வைத்து நம் குடும்பங்களையும் தெய்வீக நிலைக்கு உயர்த்தக்கூடிய ஒரே கலாச்சாரம் நம் பாரத தேசத்தினுடைய கலாச்சாரம் மட்டுமே. சாமிக்கு எப்படிங்க, சாமிக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு? சிலதெல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளே பல நிகழ்வுகள் நம்மளால வான்னும் கேட்க முடியாது. சிலதெல்லாம் ஆராய்ச்சி செய்ய முடியாது. அதுதான் உங்க அம்மா, வேற நம்ம வேற வழியே கிடையாது, நம்பித்தான் ஆகணும். <laughs> அதெல்லாம் அந்த காலம். இப்ப டிஎன்ஏ டெஸ்ட் எவ்வளோ அறிவாளிப்பா. உனக்கு நம்பிக்கை இல்லாததுனால தான் நான் கேவலம் பெத்தவழிக நான் அம்மா போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறேன். பெத்தவளையே நம்ம தாயாரையே நம்பாத நீயா தெய்வத்தை நம்ப போகின்றாய். இப்ப தெரியுதா மாத்ரு தெய்வோ பவ பித்ரு தெய்வோ பவன்னு ஏன் சொல்லி வைத்தார்கள்? அன்னையும் பிதாவும் முன்னறி. என்ன கலாச்சாரம் தெய்வ தூக்கி கடைசியில தூக்கி போட்டிருக்கு. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு அம்மாவை தானே முன்னாடி போட்டிருக்கு. நமது ஆராய்ச்சியும் வாதங்களும் தெரிகின்றதா? செல்லுபடியாகாதவைகள் ஏராளமாக உள்ளன.
வாருங்கள், விட்ட இடத்திற்கு போவோம். ஏன் இவ்வளவு ஒரு அடிப்படை தகவல் இங்க சொன்னோன்னு சொல்லிட்டு அந்த அம்பிகை வெளிப்பட்டாள். வெளிப்பட்ட அம்பிகைக்கு வலது திருவடி சொல்றோம் இல்லையா, அப்படி மடிஞ்சு இப்படி இருக்கு. இடது திருவடி பூமியில பூமியை தொட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா அந்த கண்கள்ல தவழற அந்த கருணை இருக்கல்லவா, அப்படி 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 இப்படி பார்த்தாலே அழகு அழகு அழகு. இங்கேருந்து கொஞ்ச தூரம் தள்ளி ஊருக்குள்ள கேக்குறீங்கல்ல, சமத்து கேக்குறாங்க பாரு. ஊருக்குள்ள சின்ன மாரியம்மன் கோவில்னு ஒண்ணு உண்டு. இனிமேல் சொல்லக்கூடிய தகவல் இதுவரை சொன்ன தகவல்களை விட விசேஷமான தகவல். சின்ன மாரியம்மன்னு பேர் அதுக்கு, தெரியுதா? இதுல என்ன விசேஷம்? வழக்கப்படி இந்த மாதிரி சக்தி கோவில், அம்மன் கோவில்னாக்க அல்லது அம்பாள் கோவில் சொல்லி வச்சுக்கோங்களேன். அங்க என்ன வாகனம் இருக்கும்? சிங்க வாகனம். சிங்க வாகனம் தான் இருக்கும். முன்னாடியும் சிங்க வாகனம் தான் வச்சிருக்கோம். ஆனால் இருக்கன்குடியில அப்படி கிடையாது. அம்பாளுக்கு அங்க வாகனமே நந்தி வாகனம் தான், ரிஷப வாகனம். அங்க அம்பாளுக்கு முன்னாலே, அம்மனுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடியதும் ரிஷப வாகனம் தான் இருக்கும். அப்படிப்பட்ட அமைப்பெல்லாம் எங்கேயும் நம்மளால தரிசனம் பண்ண முடியாது. இன்னொரு விசேஷம் பாருங்கோ, அங்கிருந்து ஆடி மாசத்துல வரக்கூடிய அந்த வைபவத்தும் போதுதான் இந்த அம்ப என்ன பேசு தினந்தோறும் பூஜையிலேயே இந்த இருக்கன்குடி மாரியம்மனுக்கு பூஜை நடக்கும். பூஜை எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறமா தான் அந்த சின்ன மாரியம்மன்னு சொன்னோம் இல்லையா, அந்த சின்ன மாரியம்மனுக்கு இதுக்கு அப்புறமா தான் எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும். ஆனால் ஆடி மாதம் இங்கிருந்து இந்த இருக்கன்குடியிலிருந்து கிளம்பி போய் ரிஷப வாகனத்துல கிளம்பி போய் இந்த அம்மன் அங்கே போய் அந்த சகோதரியான அந்த சின்ன மாரியம்மனை கூட்டி கொண்டு வரும். இங்கேயே சகோதரின்னு சொல்லிட்டேன் இல்லையா, இருக்கன்குடி மாரியம்மனும் அந்த கொஞ்சம் தள்ளி ஊருக்குள் இருக்கக்கூடிய அந்த சின்ன மாரியம்மனும் சகோதரிகள். இருக்கன்குடி மாரியம்மன் தங்குச்சி, அந்த சின்ன மாரியம்மன் என்பது அக்கா. என்னை அது தெய்வங்களுக்குள்ள குடும்பங்களையே தெய்வங்களையே குடும்பங்களாக ஆக்கி நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். அது மட்டுமல்ல, நல்லதொரு குடும்பம் தெய்வீகம். தெய்வீகம் எது? அது தெய்வீகம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இங்கேருந்து இந்த அம்பாள் அங்க அழகா ரிஷப வாகனத்துல போய் கூட்டிட்டு வருவா. அன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி மட்டும் அங்க தங்கிட்டு மறுநாள் காலையில 4 மணிக்கெல்லாம் கிளம்பி அங்க கொண்டு போய் இங்கேருந்து யார் இருக்கன்குடி மாரியம்மன் நேரு இங்கேருந்து தன்னுடைய அக்காவை கொண்டு போய் அங்கே சின்ன மாரியம்மனை விட்டு விட்டு பிற்பாடுதான் திரும்புவாள். இது என்ன விசேஷம்? அக்கா தங்கச்சி சின்ன மாரியம்மன் அக்கா சொல்லியிருக்கேன், பேரில் தான் சின்ன மாரியம்மன், ஆனா அக்கா. இது இருக்கன்குடி மாரியம்மன் தங்கச்சி. இதுல இருக்கன்குடி மாரியம்மனுக்கு குழந்தைகள் உண்டு, குழந்தைகள் உண்டு. அக்காவான அவளுக்கு குழந்தைகள் இல்லை. கேட்கணுமா? இருப்பவர்கள் இல்லாதவர்களை பார்த்து இழிவாக பேசுவது நினைப்பது என்பது அது என்னைக்கும் உள்ளதுதான். அது தெரியுதா? அவளுக்கு குழந்தை இல்லை என்பதற்காகவே இவளை அவமானப்படுத்தினால் கொஞ்சம் இடிக்கிறது பேசுறது இதெல்லாம். நானும் அவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன். சரி நான் கிளம்பிடுறேன், இனிமே நீயே என்னை தேடி கூட்டிட்டு வந்தாதான், அப்படி வந்தா கூட சரி, ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இங்கே இருப்பேன், மறுநாள் போயிடுவேன், இனிமே இங்கே இருக்க மாட்டேன். அப்போ கூட இந்த அக்கா கறி தங்கச்சி எந்த விதமான சாபமோ அல்லது திட்டமோ திட்டலையா, என்னையா அது? அது இளைய தலைமுறை, வயசுல சின்னது, அப்படிதான் இருக்கும், தெரியறதா? ஆனால் வயதில் பெரியவள். அடுத்தவர்களுக்கு give and take policy, give and take policy எவ்வளவு? 40,000 பாலிசி எடுத்தா 80,000 அடுத்த வாரம் கொடுத்துருவாங்களா? கிவ் அண்ட் டேக் பாலிசியா? என்னையா பாலிசி? விட்டு கொடுக்கறத பத்தி அது ஒரு இதையெல்லாம் தெய்வீகமாகவே நமது முன்னோர்கள் சொல்லி பாடம் நடத்தி இருக்கிறார்கள். இங்கு இருக்கன்குடி மாரியம்மன் கோவில், சின்ன மாரியம்மன் கோவில், அங்கே அந்த வைபவத்தின் மூலமாக அன்னைக்கு வந்து தங்குப்பா டெய்லி பூஜை நடந்துச்சு இல்லையா? யாரு இருக்கன்குடி மாரியம்மன் நடந்தானே அங்க. ஆனா இப்ப அப்படி நடக்காது. இந்த ஆடி மாசம் முதல்ல சின்ன மாரியம்மனுக்கு பூஜை, அப்புறமா தான் இருக்கன்குடி மூலவருக்கு பூஜை. மறுநாள் விடிவதற்குள் 4 மணிக்குள் ரிஷப வாகனத்தில் இங்கிருந்து கிளம்பி போய் இருக்கன்குடி மாரியம்மன் சின்ன மாரியம்மனை நேரே அவளுடைய இருப்பிடத்தில் விட்டு விட்டு திரும்புவாள். இன்றும் இந்த இருக்கன்குடி மாரியம்மன் நோய், வறுமை, துயரங்கள், அது மட்டும் இல்லை, இந்த பிள்ளை பேர் சொல்கிறோம் இல்லையா, அது இல்லாமல் துயரப்படுபவர்கள், இப்படிப்பட்ட அனைவருடைய கஷ்ட நஷ்டங்களையும் தீர்த்து வைத்து அருள் செய்து கொண்டிருக்கின்றாள். ஆடி மாசம் அம்மனை தரிசிப்போம், துன்பமெல்லாம் விலகி போம். எல்லோருக்கும் தரிசனம் கிடைக்கட்டும். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.